13 படிங்க.
அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடித்து
மனுஷர் யாவரும் புசித்து குடித்து. இப்ப புசிச்சு குடிக்கிறதுக்கு தான் இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு தெரிஞ்சா? வேலையில கையில இதுல நிறைய பேர் கல்யாணம் ஆகி வந்திருப்பாங்க வேற. நான் ரொம்ப பாப்புலர், ஏன்னா நான் கிரிக்கெட்டர், அதனால பாப்புலர். ஸோ புசித்து குடித்து
தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும்
சகல பிரயாசத்தின் பலன். இப்போ வந்து நான் எதுக்கு கிரிக்கெட் விளையாடினேன்? எனக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுறது வந்து ஒரு பொழைப்பாக போயிடுச்சு, ப்ரொஃபஷன் ஆயிடுச்சு. அங்கே விளையாடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நெட்ஸ் ஃபஸ்ட்டு செலெக்ஷன் ஆன போது லெவன்ஸ் பிளேயிங் லெவன்ஸ் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நான் விளையாடி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நான் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா பாப்புலாரிட்டி இருந்துச்சு. இப்போ இந்த காலத்து மாதிரி மீடியா எல்லாமெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. ஆனால் வேர்ட் ஆஃப் மவுத்தில் பரவிடும். ஒரு 2 விக்கெட் 3 விக்கெட் எடுத்துட்டோம்னா போதும். என் பேர் அப்போ ரஞ்சித், எடுத்துட்டான், 3 விக்கெட் எடுத்துட்டான், இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், டெஸ்ட்ராய் பண்ணிட்டான், ஸ்டம்பை ஓடிச்சிட்டான், இதெல்லாம் ஒரு பெரிய பேச்சு. அப்போ உங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், இப்படி காலை தூக்கி விட்டுட்டு போகலான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க, ஆய் போறான்டா போறான்டா அப்படின்னு. ஏய் நம்மளை தான் பார்க்குறாங்க, ஒரு பெருமை. கடைசியில் பார்த்தோம் அதுவும் வேஸ்ட்டு தான், எல்லாம் மாயை. நான் வந்து அதுக்கப்புறம் அது டிஸ்ட்ரிக்ஸ் விளையாண்டேன், அப்புறம் செகண்ட் டிவிஷன் விளையாண்டேன். கடைசியில் டோர்னமெண்ட்ஸ் இங்கே மெட்ராஸில் விளையாடும் போது என் பொண்டாட்டி வந்து எல்லாம் என் பேட்டு கீட்டு பால் என்னுடைய இது எல்லாத்தையும் கொண்டு போய் நாசமாக பண்ணிட்டான். இப்போ ஒண்டி ரஞ்சி டிராஃபி பால் 3 வச்சுருக்கேன். ரஞ்சி டிராஃபிக்கு விளையாடுற பாலுங்க, டிஎன்சிஏ பால், அது ஒண்டி ஞாபகத்துக்கு வச்சுருக்கேன். அதுவும் கை வச்சாலான்னு தெரில. ஒவ்வொரு வாரமும் பேப்பரில் பேர் வரும். பெருமை பார்த்தியா எவ்வளோ கடுப்பாக இருந்துச்சு தெரியுமா, என் கடின உழைப்பெல்லாம் நாசமாக போச்சுன்னு. கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பேரை ஏமாற்றி விக்கெட் எடுத்திருப்போம். ஒருத்தன் ஒரு விக்கெட் எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம் தெரியுமா. ஏமாற்றணும் அவனை, அவனை ஃபாக்ஸ் பண்ணணும். ஃபாக்ஸ் பண்ணி அவன் டவால் அவுத் ஆட்டான்னா சந்தோஷமாக இருக்கும். 5 விக்கெட் 3 4 5 விக்கெட் எடுத்துட்டோம்னா அவ்வளோ பேப்பரில் பேர் வரும். பேப்பரில் பேர் வரணுன்றதுக்கே விளையாடுவோம். எல்லாத்தையும் நாசம் பண்ணான். எனக்கு இன்னும் அவன் மேலே கோவம் தான் இருக்குது. ஏன்னா என்னுடைய பேப்பர் கட்டிங்கெல்லாம் இப்போ இருந்துச்சுன்னா உங்ககிட்ட காமிச்சிருப்பேன்ல. நீங்கள் இல்லாட்டி என்ன குண்டு விடுறான்டா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நீ பார்த்துருக்கியா? எங்கே பார்த்தேன்? இங்கே தான் பார்த்தேன், காமிச்சிருக்கேன். சரி, எல்லா காலேஜ்லையும் விளையாடிருக்கேன். மெட்ராஸில் நான் விளையாடாத கிரவுண்டு இன்க்ளூடிங் சேப்பாக்கு டர்ஃப் விக்கெட். அடியும் வாங்கியிருக்கோம். அடி வாங்கி உத வாங்கி எவ்வளோ உயிர் தியாகங்கள்லாம் செய்து விளையாடி விளையாண்டது தெரியுமா? எத்தனை நாள் இன்ஜுரி, விளையாட முடியாமல் உட்காந்தது, இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே போச்சுன்னு சொன்னால் சரி. இப்போ படி இந்த வசனத்தை, அதே வசனத்தை.
அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பது தேவனுடைய அனுக்கிரகம்.
அதான் எனக்கு அந்த அனுக்கிரகம் தான் இல்லாமல் போச்சு. பொண்டாட்டி ரூபத்தில் வந்துச்சு. இதே மாதிரி தான் மினிஸ்ட்ரி காரியங்களும் நடந்துச்சு. மினிஸ்ட்ரியில் நான் அப்போ எங்கே நான் மினிஸ்ட்ரிக்கு போகும்போது சோலோ தானே, யாரும் கிடையாது. தனியாக ஏறுவேன், பிளேன் ஏறுவேன், போவேன், அப்படி போவேன், இங்கே போவேன். இன்னைக்கு கூட கூப்பிட்டுருக்காங்க ஆப்பிரிக்காலேருந்து, டாடி நீ எப்போ வரப்போகிற? நம்மளுக்கு நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, தொண்டை பாட முடியல, கஷ்டமாக இருக்குது. நல்ல ஒரு இது செய்து விடுமா, இது கஷாயம் ஒன்று போட்டு விடும். அடுத்தது படிமா.
தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும்.
நிலைக்கும். தேவன் செய்வது எதுவும் இதுவும் நானும் இது நான் செய்தது நிலைக்கல. 40 வயசுல கிரிக்கெட் போயிடுச்சு என்னை விட்டு. இப்போ தேவன் செய்தது மினிஸ்ட்ரி அது ஒன்று தான் நிற்கிது. இதுவும் எப்போ போகும்னு தெரியாது. ஆனால் இது கர்த்தர் இன்வால்வ் ஆகிறதுனால நிற்கிது. ஓகே, நினைக்கும்.
நிலைக்கும் என்று அறிவேன். அதனோடே ஒன்றும் கூட்டவும் கூடாது.
கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது.
அதிலும்
தேவனுடைய வசனத்தையும் பிரசங்கி ஒன்று வண்டர்ஃபுல் புக்கு, அதோட ஒன்று கூட்ட முடியாது, குறைக்கவும் முடியாது. தேவன் ஏன் இதை செய்திருக்காருன்னா அவர் தன்னை படிமா
மனுஷர் தமது சமூகத்தில் பயந்திருக்கும்படி தேவன் இப்படி செய்து வருகிறார்.
ஏன் இப்படி செய்யறாருன்னா மனுஷன் தன் சமூகத்தில் பயந்து இருக்கும்படி. நான் எவ்வளோ துன்பங்கள் தொல்லைகள்லாம் அனுப்பிச்சிருக்கேன். ஆனால் நிறைய பேர் இது மாதிரி துன்பம் தொல்லையெல்லாம் அனுபவிச்சது இல்லைன்னு நினைக்கிறேன். நான் பயங்கரமாக ஹியூமிலேட் பண்ணப்பட்டிருக்கேன், எல்லாமே பண்ண போயிருக்கேன், துன்ப அந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் அதெல்லாம் என்னுடைய ட்ரைனிங். நேற்று தான் நான் ஒரு இது பார்த்தேன், நெகவ் டெசர்ட்ஸ்னு ஒன்று, டெசர்ட்னு சொல்லிட்டு ஒன்று இஸ்ரேல் இருக்குது. அந்த நெகவ் டெசர்ட்டில் வந்து பூமிக்கு அடியில் போய் எத்தனையோ ஆழத்துக்கு போய் அங்கேருந்து தண்ணி எடுத்து அதில் வந்து 10-15 இருக்குமா சால்ட்டு பிபிடி, கடல் தண்ணிக்கும் இதுக்கும் வித்தியாசம். அந்த தண்ணியை எடுத்து டெசர்ட்டில் விட்டு டேங்க் கட்டி விட்டு அதில் 1 மில்லியன் மீன் விட்டு வளர்க்குறானா.
அந்த மீனில் வந்து இருக்க வேஸ்ட் வாட்டரில் செடிங்களுக்கு கொடுக்குறானா. அதனால் செடிங்க ஓஹோன்னு வளருதான். இந்த மூளை அவனுக்கு எங்கேருந்து வந்துச்சு? அவனால் இப்போ உலகத்தார் வந்து அதே சைடில் அந்த சைடில் எகிப்தியர் இருக்கிறாங்க, அவனும் பாலைவனம் வச்சிருக்கிறான். அவன் முடியலன்ட்டு போயிடுறான். இவன் கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுக்கிறதுன்ற சொல்றது ஃபெய்த்து. அந்த செடி வந்து அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம ஊர் தக்காளி எவ்வளோ பெருசாக இருக்கும், அவங்க ஊர் தக்காளி இவ்வளோ பெருசாக இருக்குது. ஏன் அவனுக்கு யார் சொல்லிக் கொடுக்கறது? கர்த்தர் இல்லை. பூமிக்கடியில் இதை போடணும்னு சொல்லி அந்த ஐடியாவை யூஸ் பண்ணுறதுக்கு அவனுக்கு இந்த extra wisdom, knowledge and understanding அது கொடுக்கறது ஆவியானவர். அதில் தண்ணியோட சூடு வந்து பார்த்தீங்கன்னா 26லேருந்து 35. இதுக்கு மீனை எங்கேருந்து கொண்டு வந்தானா? ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டு வந்தானா. அந்த சூட்டில் வாழ்கிறதுக்கு அந்த மீன் தான் லாய்க்கான். சீபாஸ் இது அது நிறைய நிறைய மீனுங்க. பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றுறோம். நான் யோசனை பண்ணி பார்த்தேன், இது அவங்க தாத்தா ஆபிரகாம் பண்ண உடன்படிக்கையினால வந்தது தேவனோல. நம்ம ரத்த சம்பந்தப்பட்டமான உடன்படிக்கை பண்ணியிருக்கோம். ஏன் நம்மளுக்கு வரமாட்டேங்குது? ஏன்னா போட்டி பொறாம கொஞ்சம் அது இது தோல் துருத்தி எல்லாம் உட்காந்துருக்கு. இதில் போட்டி பொறாம வந்து ஏன்னா அனுகிரகம் பண்ணுறது தேவன். ஒருத்தன் உயர்ந்தான்னா அவனை எப்படி பார்க்கறது? இந்த நாய் பூனைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு போட்டிங்கன்னா இப்படி ஆங்கிளில் திரும்பி பார்க்கும். அது மாதிரி பார்த்துட்டு இருக்கிறது நல்லா தான் போட்டுமே. எவனாவது உங்களை விட அதிகமாக முன்னேறினீங்கன்னா அவனை ஆசீர்வதிக்க கற்றுக்க. உன்னை போல பிறனை நேசின்னா இது அர்த்தம். அவனை ஆசீர்வதிக்க கற்றுக்கோங்க. ஐயோ அவன் பாரு எப்படி வந்துட்டான் பாரு, நாசமாக போக. நான் பார்த்துருக்கேன், இப்படியெல்லாம் விடுவாங்க. என்னது இப்படி கையை முடக்கி விடுவாங்க. என்னது அது? சாபமா? காரணம் இல்லாமல் இட்ட சாபம் குருவி போல போயிடும். இப்போ இந்த ஆகாய புஸ்தகத்தில் நம்ம பயப்படுறோம், நம்ம வழியை சிந்தித்து பார்க்கணும். சங்கீதம் 37:7.
கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு.
அவர் கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு.
காரிய சித்தி உள்ளவன் மேலும்.
அதாவது ஒரு காரியத்தை எடுத்து செய்து முடிப்பதில் வல்லவனா இருப்பான். அவனை பார்த்து பொறாம்படாது. இன்னைக்கு நீங்கள் ஒரு யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதுதான். ஒருத்தன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான்னா அவனை பிடிச்சி நோண்டுறது, எப்படி பணக்காரனாவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் யூடியூப் ஆரம்பிப்பான். பார்த்துருக்கீங்களா அதெல்லாம்? விதவிதமான அது குருக்கள்லாம் இருக்கு, குருவெல்லாம் இருப்பார், குரு சிஷ்யன்லாம் இருப்பாங்க. என்கிட்ட வாங்கன்னு சொல்லி ட்ரைனிங் சென்டரு. அவன் கஷ்டப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 2 லட்ச ரூபாய் எடுத்து வச்சுருந்தான்னா அந்த 2 லட்ச ரூபாவை இவர் வந்து இந்த சாஃப்ட்வேர் இது இன்ஸ்டால் பண்ணணும், இது பண்ணணும்னு ஃபஸ்ட்டு அதில் 1 லட்ச ரூபாய் அடிச்சிடுவான். பேலன்ஸ் இருக்குது 1 லட்சம். அந்த 1 லட்சத்தை கொண்டு போய் இங்கே இன்வெஸ்ட் பண்ணி இங்கே தப்பான இடத்துல காமிச்சு அதுவும் போயிடும். ஆனால் மொத்தத்தில் அந்த இன்ஸ்ட்ரக்டருக்கு லாபம். கோச்சிங் கிளாஸ்க்கு 2-3 மாதம் கோச்சிங் கிளாஸ்க்கு ஒரு மாதத்துக்கு 25,000 ரூபாய். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறதுன்னு வச்சிட்டேன். ஏன்னா மக்களுக்கு புரியணும். நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு எனக்கு தெரியாது, நான் வந்து I was a total failure. என்னுடைய திங் ப்ராஸ்பரஸாக மாறினது எப்படின்னு கேட்டால், I started looking at Israel and started donating. Whether you accept, நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அது உங்கள் இஷ்டம். நான் வந்து வற்புறுத்த மாட்டேன். எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். 7 லேண்டு வாங்கினேன் இஸ்ரேலில். இல்லை 1 ஸ்கொயர் ஃபுட் தான் லேண்ட். நீங்கள் கனவுல கூட யோசனை பண்ண மாட்டீங்க. என் கஷ்டத்தில் நான் கஷ்ட நேரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கர்த்தர் அதுதான் கவனிச்சிட்டு இருக்காரு. எவ்வளோ கஷ்டத்தில் இவன் நம்மக்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறான்.